வேலைவாய்ப்பு T N P S C Group two two A Tamil English grammar முக்கியமான பகுதியாக இந்த பகுதியில் தந்திருக்கிறோம். ஆங்கிலத்தில் நீங்கள் பேசுவதற்கும் திறமையாக எழுதுவதற்கும் இந்த பகுதிகள் உங்களுக்கு ஒரு எளிய முறையை கற்றுத்தர உதவியாக இருக்கிறது. இந்த ஆங்கில இலக்கணத்தில் பிரதிபெயர் Pronoun என்பது ஒரு பெயர் சொல் அல்லது பெயர் சொல் சொற்றொடரை மாற்றும் ஒரு சொல். இது மீண்டும் மீண்டும் வருவதை தவிர்க்கவும் வாக்கிய ஓட்டத்தை மேம்படுத்தவும் பயன்படுகிறது. பொதுவான பிரதிபெயர்களுக்கு எடுத்துக்காட்டுகளில் he, she, it, we, they, you, I மற்றும் who ஆகியவை அடங்கும். Kamala வுக்கு பதிலாக she அல்லது soup அதற்கு பதிலாக it போன்ற பிரதிபெயர்களை பயன்படுத்துவதன் மூலம் வாக்கியங்கள் மிகவும் சுருக்கமாகவும் படிக்க எளிதாகவும் மாறும். ஆங்கிலத்தில் இது ஒரு முக்கியமான பகுதி. நீங்கள் ஃபர்ஸ்ட் பர்சன் யார் என்று கேட்டால் I and we என்று சொல்ல வேண்டும். செகண்ட் பர்சன் யார் என்று கேட்டால் you. Third person யார் என்று கேட்டால் he, she, it. அதில் தேயும் அடங்கும். இன்னொரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். I first person singular, அதே சமயத்தில் he, she, it singular, they plural, we plural, you சில வகையில் you ப்ளூரலாகவும் பயன்படும். தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், இது முக்கிய பகுதி. In English grammar, a pronoun is a word that replaces a noun or a noun phrase to avoid repetition and improve sentence flow. Examples of common pronouns include he, she, it, we, they, you, I, and who. By using pronouns like she instead of Kamala, it instead of soup, sentences become more concise and easier to read.
ஆனால் இன்னொன்று முக்கியமாக கவனத்தில் எடுக்க வேண்டியது, ப்ரோனவுன்ல சிங்குலராக இருக்குமானால் அதற்கு வருகிற வினைச்சொல் அதில் வந்து சிங்குலருக்கு எஸ் அல்லது இஎஸ் சேர்க்க வேண்டும். ப்ளூரலாக இருந்தால் அந்த வினைச்சொல்லுக்கு எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். உதாரணமாக சொல்கிறோம், I play, we play. ஆனால் he he plays, she plays, it plays. You you can watch this one. Play என்பது பன்மை. அது he, she, it என்பதற்கு வரும்போது அந்த play என்பதில் எஸ் சேர்க்க வேண்டும். அது ஒருமை, சிங்குலர். He, she, it என்பது சிங்குலர் pronoun. அதனால் அதில் வரும் வெர்புக்கு, வினைச்சொல்லுக்கு எஸ் அல்லது இஎஸ் சேர்க்க வேண்டும். He washes என்றுதான் சொல்ல வேண்டும். She washes என்றுதான் சொல்ல வேண்டும். It washes என்றுதான் சொல்ல வேண்டும். அதே சமயத்தில் I wash, we wash, she, uh, they wash, you wash. இந்த இடத்தில் நீங்கள் பார்க்கும்போது இஎஸ் சேர்க்கவில்லை. ஆனால் சிங்குலருக்கு இஎஸ் சேர்த்தோம். I try, we try, they try, you try. அதே சமயத்தில் he, she, it என்று வந்தால் he tries, she tries, it tries. Again Kamala tries. பெயர்களிலும் சிங்குலர் பெயர்தான், அதற்கு இஎஸ் அல்லது எஸ் சேர்க்க வேண்டியது வரும். வினைச்சொல் அதாவது வெர்புக்கு எஸ் அல்லது இஎஸ் சேர்க்க வேண்டும். I miss, you miss, they miss. அதே சமயம் he misses, she misses, it misses. கவனமுடன் பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் இறுதியாகவும் முக்கியமாகவும் நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று மட்டும், ஆங்கிலத்தில் பெயர் சொல்களை ஒருமை வடிவத்திலிருந்து பன்மை வடிவத்துக்கு மாற்றும் போது இறுதியில் எஸ் அல்லது இஎஸ் சேர்க்க வேண்டும். வினை சொற்களை பன்மை வடிவத்தில் இருந்து ஒருமை வடிவத்துக்கு மாற்றும் போது இறுதியில் எஸ் சேர்க்க வேண்டும். He saw us. அவன் எங்களை பார்த்தான். Did he see us? அவன் எங்களை பார்த்தானா? He didn't see us. அவன் எங்களை பார்க்கவில்லை. Didn't he see us? அவன் எங்களை பார்க்கவில்லையா? I will meet you next week. நான் உங்களை அடுத்த வாரம் சந்திப்பேன். Will you meet us next week? நீங்கள் எங்களை அடுத்த வாரம் சந்திப்பீர்களா? I won't meet you next week. நான் உங்களை அடுத்த வாரம் சந்திக்க மாட்டேன். Won't you meet us next week? நீங்கள் எங்களை அடுத்த வாரம் சந்திக்க மாட்டீர்களா? You should have gone there. நீ நீங்கள் அங்கே சென்றிருக்க வேண்டும். Should I have gone there? நான் அங்கே சென்றிருக்க வேண்டுமா? You shouldn't have gone there. நீங்கள் அங்கே சென்றிருக்க கூடாது. Shouldn't I have gone there? நான் அங்கே சென்றிருக்க கூடாதா? They obey the rules. அவர்கள் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிகிறார்கள். Do they obey the rules? அவர்கள் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிகிறார்களா? They don't obey the rules. அவர்கள் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிவதில்லை. Don't they obey the rules? அவர்கள் விதிமுறைகளுக்கு கீழ்ப்படிவதில்லையா? We have enough information. எங்களிடம் போதுமான தகவல் உள்ளன. இன்ஃபர்மேஷன் நாம் மேற்கொண்டு ஏற்கனவே சொன்னோம். இந்த சில பகுதிகளை அன்கவுண்டபிள் என்று சொல்வோது இன்ஃபர்மேஷன் இது uncountable noun. Don't we have enough information? எங்களிடம் போதுமான தகவல்கள் உள்ளன உள்ளனவா? We don't have enough information. எங்களிடம் போதுமான தகவல் இல்லை, தகவல்கள் இல்லை. Don't we have enough information? எங்களிடம் போதுமான தகவல்கள் இல்லையா? He was selected. அவன் தேர்ந்தெடுக்கப்பட்டான். Was he selected? அவன் தேர்ந்தெடுக்கப்பட்டானா? He was not selected. அவன் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. Wasn't he selected? அவன் தேர்ந்தெடுக்கப்படவில்லையா? அவன் தேர்ந்தெடுக்கப்படவில்லையா? இப்போது நாம் ஒரு சில பகுதிகளை டிரான்ஸ்லேஷன் பகுதிகளாக கீழே தந்திருக்கின்றோம். முதலில் ஆங்கிலத்தில் தெளிவுபடுத்திவிட்டு அதை அதற்கு தகுந்தாற்போல் தமிழில் தருகிறோம். டிரான்ஸ்லேஷன் பகுதி மிக மிக முக்கியமான பகுதி. குரூப் டூவில் கண்டிப்பாக இந்த டிரான்ஸ்லேஷன் பகுதி பாட்டை கேட்பார்கள். இங்கே உங்களுக்கு ஒரு மாடல் தந்திருக்கிறோம். Why teachers matter, their impact on student growth and success. ஒரு சிறந்த ஆசிரியர் மாணவர்களின் வளர்ச்சிக்கு முக்கியமானவராய் இருக்கிறாரா இல்லையா? இதுதான் கேள்வி. இப்போது அந்த பகுதிக்கு ஒரு பேராகிராஃப் மட்டும் ஆங்கிலத்தில் தந்துவிட்டு தமிழாக்கம் செய்து கொள்கிறோம். Teachers are crucial in our lives because an ideal teacher fosters students' development. They create a solid foundation of fundamental knowledge covering not just an academic subject but also essential skills. The lessons learned in school largely influence how we navigate significant decisions and handle critical tasks throughout our life. My favorite teacher essay would highlight how a good teacher influences not just an academic growth but also personal development. இதற்கு தமிழாக்கம்: ஒரு சிறந்த ஆசிரியர் மாணவர்களின் வளர்ச்சியை வளர்ப்பதால் ஆசிரியர்கள் நம் வாழ்வில் முக்கியமானவர்கள். அவர்கள் அடிப்படை அறிவின் உறுதியான அடித்தளத்தை உருவாக்குகிறார்கள். கல்வி பாடங்களை மட்டுமல்ல, அத்தியாவசிய வாழ்க்கை திறன்களையும் உள்ளடக்குகிறார்கள். பள்ளியில் கற்றுக்கொண்ட பாடங்கள் நம் வாழ்நாள் முழுவதும் நாம் குறிப்பிடத்தக்க முடிவுகளை எவ்வாறு வழிநடத்துகிறோம் மற்றும் முக்கியமான பணிகளை எவ்வாறு கையாளுகிறோம் என்பதை பெரும்பாலும் தெரிவிக்கின்றன. எவ்வாறு எனக்கு பிடித்தமான ஆசிரியர் கட்டுரை, ஒரு நல்ல ஆசிரியர் கல்வி வளர்ச்சியை மட்டுமல்ல தனிப்பட்ட வளர்ச்சியையும் பாதுகாக்கிறார் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இப்போது ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணுவோம். Having a particular teacher that you are especially comfortable with can be a massive advantage, as it can help you move through your school years in an easier way. Teacher would highlight that good teacher can also act as a mentor, guiding you all through your life, even apart from academics.
மாணவ செல்வங்களே, இதனை நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு நேரம் இல்லை, இருபத்தெட்டாம் தேதி பரீட்சை இருக்கிறது என்பதால் இதற்கு டிஸ்கிரிப்ஷன் சைடில் கொடுத்திருக்கிறதை பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய வெற்றி வாய்ப்புக்கு நாங்கள் வாழ்த்துகிறோம். நீங்கள் நல்ல வெற்றி பெற்று சிறந்த ஒரு அதிகாரியாக ஆக நாங்கள் வாழ்த்துகிறோம். சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.